வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே நாங்கள் குந்தி கொண்டிருக்கிறோன்னு பார்க்குறீங்களா?
உங்களுக்கு பூவா வேணுமா?
ஃபார்மில் வந்து ஃப்ரூட் வெஜிடபிள் இதெல்லாம் பிக் பண்ணலான்ட்டு வந்தோம்.
இந்த ஹோசி ஹோசி
சரியா, சீசன் சீசன் முடிஞ்சு போச்சாம் இல்லையா?
ஆ சீசன் கொஞ்சம் முடிஞ்சு போச்சு போல, எல்லாம்
கொத்தி எடுங்க, சரியான வெயிலாக இருக்குது. அதனால் பாருங்கள், அப்பிள் மரத்துக்கு கீழே குந்தி கொண்டிருக்கிறோம். மூட்டை கணக்கில் அறுத்து கொண்டு போகிறோம் பாருங்கள். ரெண்டு வெங்காயம், ஒரு கொஞ்சம் ஸ்டா இந்த மொட்டை வெயிலில்.
சரியான வெயில். இது நாங்கள் வந்த நேரம் போல.
வேறு எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே என்ன? எல்லாம் நாங்கள் போகிற இடமெல்லாம் அப்படி தானே, பாவிகள் போகிற இடமெல்லாம் பள்ளம் வந்து டீமாக இருக்கு.
ஆமாக்கா, ரெட் கரண்ட் ஃப்ரூட் நினைக்கிறேன். ரெட் கரண்ட் அந்த ஃப்ரூட் நினைக்கிறேன்.
ஆ
அது இப்போ பிளாக் ஆயிடுது.
பாப்பு
நம்பினாதான் சாப்பாடு. சரி வாங்க, வெளியே போவோம்.
சாப்பிடுங்க.
பார்த்து பார்த்து கொடுத்துருக்கணும். இது வரைக்கும் ஒன்றையும் ப ஒன்றையும் அறுத்து தள்ளலை. தேடுறோம், பார்ப்போம். ஆ
இதுதான் பிளாக்பெரி செக்ஷன். பார்ப்போம் ஏதோ இருக்குன்னு.
இல்லையா, தொப்பியை போடுங்கம்மா, வெயிலம்மா.
ஆமா பிள்ளை கப்ப போடுறேன் அம்மா.
டேய்
மா
ம்
லியா, லியா பாருங்க, லியா பாருங்க.
மா
எடுங்க, வந்து பாருங்க. இங்க பிடிக்கணும், இங்க பாருங்க, இதுல பிடிக்கணும் சரியா? இங்க பாருங்க, இதுல இந்த ஸ்டெம்ப் இருக்குல்ல, அதுல பிடிச்சி இழுங்க. ஃப்ரூட்ஸ்ல பிடிச்சி குடிக்க, பழத்துல பிடிக்காதீங்க.
ஆ அப்படித்தான்
மா மினி
ம் ஆ ஆ பிடிங்க பிடிங்க.
சொல்கிறேன்னு தான் நிற்கிறீங்களே என்ன?
ஆ ஆமாம், கடிக்கும் சார்.
செடி ஃபுல்லாக பழமாக தான் இருக்கு.
ம் ஆனால் அவங்க சாப்பிட பார்த்துறேன்.
ஆ அதில் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
ஓ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இங்கே பாரு, டே அப்பா பாரு,
லைக் அ கிரேப்ஸ் மாதிரி என்னம்மா?
இங்கே புல்லு இல்லையா?
ஃபுல்லாக எவ்வளோ எங்கே எங்கள் பாப்போம், ஃபுல்லாக எவ்வளோ பறிச்சிருக்கிறீங்க?
ம்
ஆ பரவாயில்லையே, இல்லையா பறிச்சிருக்கிறாரு என்ன? ஆ
ஆமாம், எங்கே போகிறீங்க அன்றைக்கு?
Farm.
என்ன ஃபார்ம்?
And
என்ன ஃபார்ம் நாங்கள் அன்றைக்கி போகிறோம் இன்றைக்கு?
ma, ma, which farm I
ம் fruits farm. என்ன
I name.
நேமா? Kenyon farm, Kenyon Hall farm,
Can you home farm?
Hall farm.
The whole farm.
ம் நாங்கள் இப்போ தான் வீட்டிலேருந்து வெளிக்கிட்டோம். போகிறதே நாங்களும் ஒரு ஃப்ரூட்ஸ் ஃபார்முக்கு தான்.
ம்
ஆனால் லியா இங்கே வரும்போது, இங்கே ஃபார்முக்கு போகும்போது எல்லா ஃப்ரூட்ஸும் வீட்டுக்குள்ளேயே அள்ளி கொண்டு வந்தாச்சு.
இதெல்லாம் அள்ளிக்கிட்டு வந்தாச்சு.
பிறகு இங்கே இப்படி சாப்பிடா, அப்போ அங்கே போய் லியா இப்படி சாப்பிடுவா?
ஆலியா குட்டி, இங்கேயும் இப்படி சாப்பிட்டீங்களா?
ஆமாம்,
அப்போ அங்கே போய் என்னத்தை பறிச்சு சாப்பிட போகிறீங்க?
என்னத்தை சாப்பிட்றது என்ன?
Ah.
நாங்கள் ப நாங்கள் பறிச்சு எல்லாம் எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம்.
Ah.
என்னம்மா,
ஆமாம், கொஞ்சம் இருங்க. அப்போ என்ன?
நாங்கள் பறிச்சு எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம்.
ஓ என்னம்மா, அங்கே ஓன் பிக்கிங் இருக்குது.
Oh, oh, oh.
போய் நீங்கள் பிக் பண்ணி நீங்கள் அங்கே அங்கேயே சாப்பிடுவீங்களா, கொண்டு வருவீங்களா வீட்டுக்கு?
இங்க வச்சு தான் சாப்பிடுறேன்.
சாப்பிடல என்ன? அங்கே வச்சா டேஸ்ட் என்ன, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாமே என்ன? ஃப்ரிட்ஜில் வைக்காம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாமே என்ன?
ஆ.
வந்துட்டு
சரி, பிளேஸ் வந்துட்டுதம்மா,
இதுதான் ஃபார்ம்.
ஃபார்ம் வந்துட்டு.
Uh, uh, two.
என்ன ஃபார்மோட பேர் என்னது?
அதான் Kenyon Hall Farm, Kenyon Hall Farm. ம் இந்த கடை பேர் நிற்கணும் என்ன? நாங்கள் நினச்சோம் சம்டைம் சீசன் இருக்காதாண்டு. என்ன
ம்
சுற்றியான வெயில் என்னப்பா.
பயங்கர
Look what I was doing, isn't it?
ம் நாங்கள் ஃபார்முக்கிட்ட வந்துட்டோம்.
You, you only need to wait.
இதுதான் ஃபார்மோட நேம். இங்கே தான் வந்திருக்கிறோம். வாங்க வாங்க. ஆ இதுக்கால தான் போகணும். அதில் போகணும்.
அங்கே பாரு, இந்த நாலும் இப்போ அவைலபிள்.
ம் இப்போ பார்க்கக்கூடியதா?
Blackberry, white currant, black currant, sorry red currant and onion.
ம் ம் சரி போமா இல்லை. முதல்ல டிக்கெட் எடுப்போம். டிக்கெட் எடுக்கிற இடமே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குண்டு. பெரிய ஷொப் மாதிரி வச்சிருக்கிறோம். எல்லாம் ஏதோ ஃபார்ம் ஷொப்புன்ற போல இருக்குது. இதுதான் டிக்கெட் வாங்குற இடம். இது வந்து ஸ்ட்ராபெரி வந்து நாங்கள் பிக் பண்ண முடியாது,
Oh, get kala basket
pick பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஏன்னாண்டா ஆன்லைனில் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டு வந்தா தான்.
If you watch out for the coloured flags,
இதை
blue one there for white currants.
ஐயா
Ah yeah
Go over this little bridge here to the other side of the farm. Red flag for red currants, purple flag for blackberries. And if you do want some onions, yellow flag,
okay.
yeah okay thank you.
three for a pound.
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி வந்து நாங்கள் பிக் பண்ண முடியாதாம் இன்றைக்கு. காரணம் என்னென்னா அது ஃப்ரீ புக்கிங்கில் பண்ணிட்டு தான் வரணுமா.
அது pre booking.
நாங்கள் நேரடியாக வந்துட்டோம். அது வந்து டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகிடுச்சான். I don't know என்ன ஃபார்மாலிட்டின்னு தெரியல. மற்ற வேறு என்ன பழங்கள் பிக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க?
Red currant, black currant and onion, blackberry, blackberry.
ah ம் இல்லையா என்ன பிக் பண்ண இல்லையா தான் வந்திருக்கிறா. இல்லையா கேளுங்க என்ன பிக் பண்ண போகிறாண்டு. என்ன பிக் பண்ண போகிறீங்க இன்றைக்கு?
Cabbage.
Carrot big பண்ண வந்தீங்களா? சரி என்ன இருக்குன்னு உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போமே. என்ன ஆ cabbage எல்லாமே பிக்.
Cabbage. Blue cabbage.
Okay எல்லாம் பிக் பண்ண போகிறோம். அப்படியே தொடர்ந்து வீடியோ.
Blueberries.
Okay okay வாங்க போ.
Strawberries.
Okay big பண்ண வலிக்கிட்டாச்சு. அப்படியே அப்படியே காய்ச்சி தொங்குது பாருங்க. அங்கே ஒன்றையும் காணும். சரி பார்ப்போம். வந்துட்டோம். ஆ அதான் எல்லாம் பறிச்சுட்டாங்க போல கிடக்கு.
ஒரு நேரத்துல கூட ஒன்றை காண இல்லை.
எல்லாம் நாங்கள் போகிற இடமெல்லாம் அப்படி தானே.
ஆமாக்கா,
பாவிகள் போகிற இடமெல்லாம் பள்ளம் வந்துட்டீங்க மாதிரி இருக்கு.
இது வந்து என்ன பழம்னு சொல்றதுக்கு அது ஒன்றை கூட காண இல்லை.
இது என்ன பழம் இந்த முன்னே? ம் இல்லையா என்னத்தை வெறும் இதாவது வெறும் பாஸ்கெட்டை தூக்கி கொண்டு திரிகிறீர்கள். ரெண்டு பேரும் ஒன்றையும் பறிச்ச மாதிரி கொண்டையும் காணும்.
அப்பா இங்க உண்மையா காஞ்சி போச்சு. இங்க இருக்கு ரெட் கரண்ட் ஃப்ரூட் நினைக்கிறேன். ரெட் கரண்ட் அந்த ஃப்ரூட் நினைக்கிறேன்.
ஆ
அது இப்போ பிளாக் ஆயிடுது.
நம்பினாதான் சாப்பாடு. சரி வாங்க அப்படியே போவோம்.
சாப்பிடுங்க.
பார்த்து பார்த்து தெரிகிற இடம் தான் வந்து ஸ்ட்ராபெரி வச்சிருக்கணும். பட் இந்த ஸ்ட்ராபெரியில் வந்து எங்களை உள்ளுக்குள்ளே விடலை. ரெண்டாவது நாங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணணுன்னு சொல்ல புக் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்தால் தான் உள்ளே விடுவீணுமா கொடுத்துருக்கணும். இது வரைக்கும் ஒன்றையும் ப ஒன்றையும் அறுத்து தள்ளலை. தேடுறோம் பார்ப்போம்.
ம் என்ன செய்கிறீங்க இதுக்குள்ள?
அப்போ சரியான வெயில்.
ஆ
அப்போ இதுதான் கொஞ்சம் கீழே இருந்து கொஞ்சம் காற்று வாங்குறோம், காற்று வாங்குறோம்.
காற்று வாங்குறீங்களா இல்லையா?
இங்கே இன்னும் ஒன்று மடக்கு இல்லை, இனித்தான் இனித்தான்.
அப்பா வரட்டா?
வாங்கடா போ.
சரி, கொஞ்சம் இருந்துட்டு போவோமா? ஓகேயா? ஆ இந்த அப்பில் எதுவும் பறிச்சு கிரிச்சு விட்டுறாங்க
ஓகே வாங்க.
இங்கே நாங்கள் வந்ததே காணோம்.
இல்லை?
இங்கே இவர்
சரி வா. வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே நாங்கள் குந்தி கொண்டிருக்கிறோம்னு பார்க்குறீங்களா?
நம்மளுக்கு பூவா வேணும்.
ஃபார்மில் வந்து ஃப்ரூட் வெஜிடபிள் இதெல்லாம் பிக் பண்ணலான்ட்டு வந்தோம்.
இந்த ஹோசி ஹோசி.
சரியா?
சீசன் கொஞ்சம் முடிஞ்சு போச்சு போல எல்லாம்.
சீசன் சீசன் முடிஞ்சு போச்சாம் இல்லையா? கொத்தி எடுங்க. சரியான வெயிலாக இருக்குது. அதனால் பாருங்கள், அப்பிள் மரத்துக்கு குந்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பறிக்க முடியாது, இதெல்லாம் பறிக்க முடியாது, அளவுடி இல்லை. இதில் என்ன ஒரு பேட் நியூஸ்ண்டா, நாங்கள் வந்து இன்னும் ஒன்றும் பறிக்கலை. என்னடா எம்டியாக தான் குந்தி கொண்டிருக்கிறோம். ஸ்ட்ராபெரிக்கு போனோம். ஸ்ட்ராபெரியில் வந்து ஓடுங்கன்னு களைச்சி விட்டாங்க. காரணம் என்னென்னா, அது ஃப்ரீ புக்கிங் ஆன்லைனில் நாங்கள் புக் பண்ணிவிட்டு வரணுமாம்.
அது ப்ரீ புக்கிங்
நேரடியாக வந்து
இல்லை. அப்போது நான் கதை கேட்க சொன்னவதான் ப்ரீ புக்கிங் மட்டும்தான் சொல்லி.
அதான் சொல்லி சொல்லி கேட்கணும், என்ன ஒன்றும் செய்ய முடியாது. வந்தாச்சு. இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் இருக்குது, ஆனியன் இருக்குது, பிளாக்பெரி, ரெட் கரண்ட்,
ஒரு செக்ஷனுக்கு போனோம். அது அது என்ன பழம் அங்கே இருந்தது பார்த்தது?
ரெட் கரண்ட்
ரெட் கரண்ட்டுக்கு போனோம். வெறும் செடி தான் நிற்கிது, ரெட் கரண்ட்டை காணோம்.
இந்த இந்த இருக்குது ஆனியன், இந்த இதெல்லாம் எடுக்கலாம். இந்த போர்ட் போட்டிருக்காங்க பாருங்க.
இப்போ இப்போ இந்த இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இந்த செக்ஷனுக்குள்ளே தான் போக போகிறோம், இதுக்குள்ளே தான் போக போகிறோம். இப்போ இதில் ஏன் குந்தி கொண்டிருக்கோம்னா, வெயில பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஸோ நெருப்பு மாதிரி கிடைக்குது. இதுக்குள்ளே தான் போய் ப பறிக்கலான்னு பார்க்குறோம். எங்களுக்கு கிடைச்சா லக்குன்னு இருந்தால் இதுக்குள்ளே ஏதாவது கிடைக்கும், இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி ஏமாட்டம் தான், அப்படியே போக வேண்டியதான். ஏதோ மரக்கறியும் உள்ளக்குள்ளே இருக்குன்றாங்க, போய் பார்ப்போம். என்ன அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இருந்து இப்படி ரெஸ்ட் எடுப்போம். இங்கே உங்களோட நேர்களுக்கு நீங்களும் என்ன சொல் என்ன சொல்ல போகிறீங்க இல்லையா குட்டி?
ஓ சரியான ஓகே இருக்கு. ஆமாம்,
எங்கே அவையில் ஐயோ இன்னும் வீடியோவே தொடங்கலை, அதில் வணக்கம் பாய் சொல்கிறீங்க.
வணக்கம், பாய்.
என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். இங்கே எப்படி இப்போ என்ன என்ன பறிக்க போகிறீங்க உங்களுக்குள்ள பிள்ளை?
வணக்கம். ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி இல்லையா மாமா இன்றைக்கு?
ஸ்ட்ராபெரி வேறு என்ன?
நாங்கள் பிளாக்பெரி
ம் ஆனால் கடவுள் புண்ணியத்தில் கீழே குந்துறக்கு ஒரு இடம் ஒன்று கிடைச்சது அப்படின்னு மரம் இடம் வெளியில் நிற்க முடியல, அப்படி வெயில்.
பிளாக்பெரி பறிச்சுட்டு
சரி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் பறிக்கும்போது காட்டுறோம். சரியா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் எடுக்க போகிறோம். என்ன ரெஸ்ட் எடுத்துட்டு இங்கே இல்லையா அதில் வடிவாக எழுதி போட்டிருக்கணும் பாருங்க.
ம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு
இதில் தெளிவாக போட்டிருக்கணும், உள்ளுக்குள்ளே ப பழம் பறித்து சாப்பிடக்கூடாது. சரியா? ஓகே இல்லையா? ம் ஓகே, வாங்க போவோம். இதுக்குள்ளே தான் எந்த செ எதால் போக போகிறீங்க? வாங்க, அங்கே அங்கே தான் ஒருத்தன் போய் பறிச்சோம்.
ஆ வாங்க. இது பிளாக்பெரி இந்த போர்ட் போட்டிருக்காங்க.
ம்
இது blackberry season C season section.
வெறும் வயல் தான் தெரியுது. ஆ
இதுதான் பிளாக்பெரி செக்ஷன். பார்ப்போம் ஏதோ இருக்குன்னு.
இல்லையா? தொப்பியை போடுங்கம்மா, வெயிலம்மா.
ஆமாம் பிள்ளை எப்போ போடுறேன் அம்மா.
டேய் தொப்பியை போட்டு வாங்க. வாங்க அங்கே போய் பார்ப்போம். இந்தா இந்தா இது
எது?
இந்தா அங்கே அங்கே ப பழம் இருக்குது.
அதுதான் அந்த ரெட் கரண்ட் அப்பா.
இந்த இதில் தான் கொஞ்சம் பழம் பழுத்து கிடக்கு. கா என்னடா சீசன் வந்து முடிகிற டைம், முடிகிற காலமாச்சு என்ன இது?
சீசன் அது ஒவ்வொரு சீசனுக்கு அது பிளாக்பெரி அப்பா இது. சாரி, ஓ யா பிளாக்பெரி.
ம் பாருங்க இல்லையா இல்லையா கவனம். முள் இருக்குமா?
ம் முள்ளு இருக்கு.
முள் இருக்குமாம், கவனம்.
ஆ இங்கே இருக்கு, இங்கே இருக்கும்மா.
ம் இல்லையா
சாப்பிட்டு பாருங்க.
No?
இந்த பாருங்க.
பாருங்க பாருங்க பிள்ளை.
ஆ சாப்பிட வேணான்றாங்க. ஏனண்டா ஏனண்டா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுவோம்.
ஓ இங்கே இங்கே சாப்பிடக்கூடாது.
இங்கே
லியா லியா பாருங்க, லியா பாருங்க.
மா
ம்
முள் இருக்குது.
அது பயம், அவ பயப்படுறா, முள்ளு இருக்கான்.
நீங்கள் லைட்டாக பறித்து காட்டுங்க பறிப்பா. பட்டுக்குட்டி பிள்ளை பாருங்க அது செல்லம்.
ஆ
ஓகே, அழகா இருக்கு.
என்ன செய்யணும்?
நீங்கள் எடுப்பீங்களா? எடுங்க அம்மா. அந்த அதில் நல்ல பழம் இருக்குது, இது கொஞ்சம் குறைவா இருக்கு.
இந்த இங்கே இதில் கிடக்கு பாருங்க.
ஆ இங்கே இருக்கு, இந்த பக்கம் இருக்கு வாங்க. இந்த இதில் இருக்கப்பா நல்லா இந்த இருக்கு, எல்லாம் பழுத்தது இங்கே இருக்கம்மா. ஆமாம் இதை எடுங்க, அந்த இருக்கு. இங்கே வாங்க. சரி இதை இழுத்து எடுங்க. அங்கே பாருங்க, இங்கே பிடிக்கணும். இங்கே பாருங்க, இதில் பிடிக்கணும். சரியா? இங்கே பாருங்க, இதில் இந்த ஸ்டெம்ப் இருக்குல்ல, அதில் பிடிச்சி இழுங்க. ஃப்ரூட்ஸில் பிடிச்சி குடிக்க, பழத்தில் பிடிக்காதீங்க.
ஆ அப்படித்தான்.
ம் ஆ ஆ பிடிங்க பிடிங்க.
மினி
வெயில் உண்டா? ஆனால் வீடியோ கிளியராக வருதான்னு தெரியல. வெயில் பட்டையை கிளப்புதுடாப்பா சாமி. எங்கே பாருங்க, இங்கே நல்ல பழங்கள் இந்த இங்கே இதில் இருக்கு மீரா.
ம்
இங்க இருக்கு.
அதான் எடுங்க, நான் அங்கால அங்கேயா இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். ஓகே
ஓகே எடுங்க எடுங்க. இல்லை பயப்படாம எடுங்க,
ம் பாருங்க பாருங்க.
பயப்படாம இருறாமா. இழுப்பு அப்படி இப்படி ஆமாம், அப்படி புல் பண்ணுங்க, இப்படி இழுத்து எடுங்க. இந்த இப்படி இழுத்து எடுத்தீங்கடா, இந்த பாருங்க, இப்படி வேறு இங்கே பாருங்க அம்மா எடுக்கிறேன் பாருங்க. இந்த சாப்பிடக்கூடாமா? என்ன அது வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுவோம் என்ன?
வாஷ் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது சொல்ல கொஞ்சம்.
ஆ எடுங்க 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 எடுங்க.
இப்போ வெஜிடபிள் எங்கால இருக்கும்.
அந்த பக்கம் நினைக்கிறேன்.
இல்லையா இல்லையா குட்டி நீங்கள்
ம்
ஆ அந்த இருக்கு இங்கே இருக்கு.
எங்கே பாப்பா? உங்களோட உங்களோட அவள்கிட்ட பற்றியே கொடுங்க அவள்கிட்ட.
ம் இது
அது எந்த
இன்றைக்கு ஒரு பெரிய உர பேக் ஃபுல்லாக அப்படிங்கிட்டு தான் போகிறோம். என்ன
பஞ்சு now the way to see.
இவ்வளோ தான் நான் பறிச்சிருக்கிறேன்.
இது என்னது? ரெட் கரண்டா?
இது ரெட் கரண்ட் இப்படி தான் இருக்கும்.
ம்
பட் நான் இது முன்னாடி சாப்பிட்டது இல்லை இந்த பழம்.
ஓகே, இப்போ பாருங்க பாருங்க இருக்காண்டு. ஆனால் எல்லாம் பறிச்சிட்டேன் போல இருக்கு.
மங்கி இங்க வாங்க.
என்ன என்ன
ஒன்றையும் காணும் இல்லை, ஒன்றையும் காணும் இல்லை. அந்த பக்கம் இருக்கான்னு பாருங்கப்பா.
மா
அதான் நான் பார்க்குறேன், நீங்கள் அந்த கரையாக பார்த்து கொண்டு வாங்க இருக்காண்டு.
ஆ அந்த இருக்கு ஒன்று உண்டு இருக்கு,
உண்டா லியா குட்டி?
அந்த இருக்கு, இப்படி இருக்கும்.
என்னடா இவ்வளோ தூரம் வந்து ஒண்டே ஒண்டே ஒன்று தான். ஆ
மா மா இங்க வாங்க.
ஆ
இங்க
இல்லையா எங்கேயோ கண்டுட்டா போல இருக்கு.
மா
அடுறா அடுறா, இது ஈஸி தான். இது பிக் பண்ண ஈஸி அம்மா. இது பழம் இல்லை, முள்ளு இல்லைம்மா.
என்னடா?
இது பிக் பண்ண ஈஸி.
ஆ லியா கண்டுட்டா.
பெரிய பெரிய பழம் அப்பா.
ஆ அதான் சனம் எல்லாம் பறிச்சிட்டு என்ன. ஆ இங்கெல்லாம் வாங்க, நிறைய இருக்கு மீரா, இப்படியே வாங்க. இந்த இங்கே கிடக்கு எல்லாம் காஞ்சும் போயிட்டு நல்லா கொத்து கொத்தாக பழுத்திருக்கிறார். ம் இந்த இங்கே வாங்க, இங்கே நிறைய இருக்கு.
மங்கி
ஆ இருக்கா மாமா இந்த பக்கம் வாங்க. அப்பாடா வாங்க வாங்க.
ஆட
ஓ இங்கே இருக்குண்ணே.
ஓகேயா?
ஓ
ம் ம் வேற இங்கே வந்து பாருங்க எப்படி பழம் இருக்குன்னு. இங்கே
ஆமா இங்கே வாங்க. இங்கே நிறைய பழம் இருக்குடா. இங்கே இங்கே பாருங்க சார்.
செடி ஃபுல்லாக பழமாக தான் இருக்கு.
ம் ஆனால் அவன்ட்டு சாப்பிட பார்த்தேன்.
ஆ அதில் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
ஓ அது எப்படி நான் முதல் சாப்பிட்டதில்லை.
அப்போ எங்கே போ?
அப்படி இல்லை, சாப்பிட பார்த்தேன்னா என்னடா நான் சாப்பிட்டதில்லை.
ஆ
மா நீ சாப்பிடக்கூடாது.
எதை பறிக்க வேணாம் எதை செய்ய வேணாம்னு சொல்கிறாங்களோ அதை செய்கிறது என்ன. இங்கே பாருங்க, இங்கே இல்லையா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
டேஸ்டே இல்லை.
இங்கே பாரு, அடே அப்பா பாரு,
லைக் அ கிரேப்ஸ் மாதிரி என்னம்மா?
ஆ நான் இங்க புல்லு இல்லையா?
ஃபுல்லாக எவ்வளோ எங்கே எங்கள் பாப்பா ஃபுல்லாக எவ்வளோ பறிச்சிருக்கிறீங்க?
ம்
ஆ பரவாயில்லையே, இல்லையா பறிச்சிருக்கிறார் என்ன. ஆ சரி வாங்க, இதுலையே வேண்டாம். என்ன சனம் பெருசாக பறிச்ச மாதிரி தெரியலையே.
பிளாக், இதே மாதிரி பிளாக் கரண்ட்டும் இருக்கு.
ம் சரி வாங்க.
இது ரெட் கரண்ட்.
ஆ பத்து தள்ளுறான்னு தான் நிற்கிறீங்களே என்ன?
வாடா. ஆ ஆமாம் கடிக்கும் கம்பு.
வீடியோ உண்மையாக எடுக்கவே முடியல. ஏன்டா வெயிலுண்டா தலை சுற்றுது மனுஷனுக்கு. இந்த இதுக்கு பின்னுக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சோளம் போட்டிருக்காங்க. அதுன்னு அறுவடைக்கு தயாராகல போல இருக்குது.
ரெடி இல்லை.
அதனால் வந்து உள்ளுக்குள்ள அளவுடு இல்லை போகிறதுக்கு. சும்மா காட்டுறேன் பாருங்க, முழுக்கவும் சோளம் தான் போட்டிருக்காங்க. ஐயா வாடா எங்கால போவோம்கிட்ட. ம் வாங்க, எங்கே போவோம்?
அங்கால ஒனியன் பார்த்துட்டு போவோம்.
ஒனியன் பீட்ரூட்லாம் பறிக்கிறாங்களே என்ன?
ஓகே, முடிஞ்ச இடத்துக்கு கொண்டு போவோம்.
இல்லை வாடா,
இந்தால போகலாமா? அங்கால?
இதால் இதால் போ. இங்கே இதுக்குள்ளே என்ன இது முள், அதுக்குள்ள போய் குத்தும்.
ஆஹா, இல்லை இல்லை, இதுக்குள்ள போகிறோம். அதான்
ஆனால் இது சும்மா ரோட்டு வழியவே இருக்குது தானே, காய்ச்சி காய்ச்சி போயிட்டு.
அதான் ம்
ம் பாருங்க, இந்த இது என்னது பிளாக்,
மா
பிளாக்பெரி தான்.
இது வந்து பிளாக்பெர்ரி. இது சும்மா ரோட்டு வழியே பத்த வழியவே இருக்குது.
இங்கே ஆமாம், ஒனியன். ஆமாம்.
ம் யூகேயில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒன்று இது, ரோட்டு வழியே பறிக்கலாம்.
பஞ்சு பெருசு மஞ்சு இங்கே நான் பெருசு இருக்கு.
எல்லா இடத்துலையும் இருக்கு. என்ன
இங்கே பெருசு.
ம்
ஆமீரா ஒனியன்ட்டு இங்கே தான் கிடக்குது. ஆனால் ஒனியனையும் காணோம், ஒன்றையும் காணோம். ஐயோ ராமா, தலையடிக்குதுடாப்பா வெயிலுக்கு. என்ன சப்பா ஒனியன் பாருங்க எப்படி விளைஞ்சு கிடக்குன்றேன்னு.
சரியான வெயில
இப்படி நான் பொய்யா தான் சொல்லணும். ம்
இல்லை, இது ஒனியன் இல்லை.
ஒனியன் போட்டிருக்கிறாங்க, பட் வந்து ஒனியன் காணுமே.
ஆமா வாங்க, இது குத்தாது.
இது என்ன மேடம்?
இது வந்து ஒனியன் புதையல்.
மீரா ஒனியன் ஒனியன் கிடக்குதான் இதுக்குள்ளே தான். இங்கே நண்பர்களே நீங்களே பாருங்கள், இதில் எங்கேயாவது ஒனியன் தெரியுதான்னு பாருங்கள்.
ஒனியன் புதையல். இந்த இந்த
ஆ அதான் சொல்கிறேன். இப்போ ஒன்று ரெண்டு நாங்கள் தேடி தான் கண்டுபிடிக்கணும். பொக்கிஷ பொக்கிஷத்தை தேடுற மாதிரி இருக்கு. ஆ இது என்னடாப்பா இது ஒனியன்லாம் பறிக்கலான்றாங்க, கடைசியில் வெறும் காஞ்சி போன வயலை தான் காட்டுறாங்க. இந்தா இதில் ஒரு ஒனியன் கிடக்குதான். ம் இதுதான் ஒனியனா? ம் ஒனியன் தான். இதை கடையில் வாங்கிட்டு வந்து இங்கே அங்கங்கே ரெண்டு தூவி விட்ட மாதிரி கிடக்குன்னு. சரி வாங்க, ஒனியன் காட்டியாச்சு.
இந்த
ஆ எடுத்துட்டீங்களா இப்போ? நாலு எங்கே லியா? லியா எடுத்தாவா ஒனியன்?
லியாவுக்கு அதுல ஒரு புண்ணு குத்திட்டுதான்.
எங்கே பாப்பா? இந்தாங்க லியா, அப்பா ஒன்றை கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே. ஐயோ என்னடா வீடியோ எப்படி கிட்ட பார்க்காதீங்க, இருக்கிறத தான் காட்ட முடியும், இல்லாததை எப்படி காட்டுறது
இதை பார்க்க கொலை பண்ணி போட்டு தூக்கிட்டு போறது.
இல்லையா? சூப்பராக இருக்குன்னா பிள்ளைக்கு பயங்கர எக்ஸ் போய் வீட்டை பேச போகிறாள். இப்போ பேச மாட்டாள், வளர்ந்து பேசுவாள். இதெல்லாம் ஒரு ஃபார்முண்டு என்னை கூட்டி கொண்டு போனேன்ட்டு. என்ன அடுத்ததுங்க எங்கேயோ பீட்ரூட் எங்கேயோ அறுத்து வச்சிருக்கணுமா, வாங்க போய் அதை பார்ப்போம்.
இல்ல, அந்த சிக்கன் பார்த்துக்கோங்க.
ஐயோ, மூட்டை கணக்கில் அறுத்து கொண்டு போகிறோம் பாருங்க. ரெண்டு வெங்காயம், ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராபெரி, மற்றது இல்லையா? எங்கே இல்லையாண்டு
அவ தந்துட்டா எனக்கு.
இல்லை, அவள் பவுலை காணும்.
இங்க இருக்கு.
மொத்தமே இவ்வளோ தானே இப்போ.
ஆ
பாருங்க இந்த மொட்டை வெயிலில்
சரியான வெயில் இது. நாங்கள் வந்த நேரம் பிள்ளை.
வேறு எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. என்ன நீங்கள் பேசலாம் கண்டிப்பாக.
ம்
ஏன்டா அப்போ போகிறனையும் இருக்கா ஒழுங்காக செக் பண்ணிட்டு போகிறோம் இல்லையாண்டு. எல்லாம் பட்டை தான் பட்டு தானே திருந்துடுது என்ன. ஆ ஆப்பிள் காய்ச்சி கிடக்குது, ஆனால் பறிக்கக்கூடாதான். என்ன ஃபார்ம் செக் இதுண்டு எனக்கு பிள்ளைங்களுக்கு பாருங்கள், இதெல்லாம் காய்ச்சி கிடக்குது, இதெல்லாம் ஆப்பிள் கிடக்குது. பட் பறிக்க பறிக்க நம்ம இல்லை. சரி வாங்க அடுத்ததுக்கு போவோம். ஃபார்மில் எல்லாம் அப்படியே அறுத்து தள்ளிட்டோம். இப்போ கோழி வேறு வச்சுக்கணும், அதையும் பார்க்கணுமா. ரெண்டு கோழியை வச்சுருக்கணும் பாருங்க, அதை பார்க்க என்ன எல்லாம் அறுத்து தள்ளிட்டோம்.
ஆ
இப்போ அடுத்தது ரெண்டு கோழி இல்லையா? கடைசியில் இதாவது மிஞ்சினுச்சு பார்க்குறதுக்கு என்ன இல்லையா குட்டிக்கு இதாவது மிஞ்சினுச்சு.
ஹலோ
ஹலோ, என்ன செய்றீங்க? சரி வாங்க நாங்கள் போவோம். ஆ நல்ல பெரும் பெரும் அப்பிள் கிட
கொடுங்க. அவ வந்து சாப்பிட்டா இதுதான் நச்சுதான்.
ஒரு புது அனுபவத்துக்கு தான் வந்தது. சரி ஒருக்கு அப்படியே கிராமப்புறங்களை வந்து சுற்றி பார்த்தோம்டா.
ம்
என்னத்தை சிட்டியை பார்க்குறத விட ஒரு கிராமங்களில் வந்து அப்படியே பார்க்குறது வந்து ஒரு ஒரு ஜாலியாக இருக்கும் தானேன்னு தான் வந்தது. நாலு கோழி அடைச்சி வச்சுட்டு ஃபார்ம் பண்ணி போடுவாங்க. வீடியோ
ஆ ஓகே ஓகே. வெயிட் பண்ணுது.
என்ன ஈட் பண்ணுறாரா அவர்?
ம்
ஈட் பண்ணுறாரா?
ஒரு பழத்தை போட்டா
ஓகே,
இங்க வாங்க. ம். அத.
இதெல்லாம் வெட்டிட்டாங்களே என்ன?
ஆ
இது என்ன, இது புல்லாக தான் இருக்குமே என்ன? குதிரைகளுக்கு போடுறதோ?
இது அதான் வைக்கோல். ஊர்ல வைக்கோல் தானே இது? ஆ
ம், எல்லாம் அறுவடை செஞ்சுட்டு நம்ம பாருங்க, எல்லாம் எம்டி. ஆனால் நல்லா இருக்குது, ஃபோட்டோக்கள் எடுக்க வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன
ம் அதோட இல்லை, வாங்க அதுக்கு போ பூண்டு போங்க
வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் ரெண்டு பவுண்ட் நல்லா இருக்குல்ல? வாங்க வாங்க இப்படியே போவோம். என்ன மீரா, நாலு வெங்காயம் ரெண்டு பவுண்டுக்கு சூப்பர். என்ன என்ன?
இதெல்லாம் விலைக்கு வச்சிருக்கிறேன்.
ஓ விலைக்குத்தான் இதெல்லாம். என்னத்துக்கு எங்களுக்கு? லியா குட்டி எப்பா யா லியா பெரிய ஷாப்பிங் செய்து கொண்டு போகிற மாதிரி போகிறா.
ஆ.
அடா நாங்கள் எண்ட் ஆஃப் the சீசனில் வந்துருக்குறோம் என்ன, அதான் பிரச்சனை.
ம் நெக்ஸ்ட் டைம் கரெக்டா வருவோம் என்ன?
ம்,
அம்மா போய்
இந்த அதில் மிளகா செடிகள்லாம் பாருங்கள், மிளகா நல்லா காய்ச்சிருக்கு. இது இது மிளகா தானே? இங்கே ஒரு மிளகா செடி நாலு ரூபா தொண்ணூற்றி ஒம்பது சதம். போ தலை என்னடாப்பா இது. இந்த அது சரியான உரைப்பான ஒரு மிளகா அந்த அதுதானே.
நான் நெக்கிறேன். ஆ
இது
இந்த இதை நாங்கள் வீட்டில் வச்சிருக்கிறோம்.
ம் இது நான் எங்களோட ஊர் மிளகா மாதிரி இருக்கு.
இன்னும் காய் வரையில.
என்ன ஏன் குட்டி சில்லியை பாருங்க.
இந்த ஓ
சில்லி சாப்பிடுங்களா பிள்ளை?
இங்க பாருங்கம்மா, சரி இவ்வளோ நீட்டை விடு வேற. அம்மா இங்கே இவ்வளோ நீட்டை விடு.
ஆ அங்கே பாருங்க.
அப்போ இதை ஃபோட்டோ எடுக்கலையா?
இப்போ நிற்க முடியல கூட, பயங்கர வெக்கம்.
ஓ வாங்க. ஓ இதான் இந்த க்ரீன். ஆமாம், டொமேட்டோ டொமேட்டோ நான் காட்ட முடியல, அவ்வளோ வெக்கையா இருக்கு.
ம் என்ன வெக்க நிற்க முடியல. சாமி சாமி வாங்க, ஏதாவது வேண்டி சாப்பிடுவோம் முதல்ல. ஐஸ்கிரீமா? சரி வாங்க. பட்டு ஏதாவது வேண்டி சாப்பிட்டுட்டு என்ன
No dogs allowed.
அப்படியே வந்த இடத்துல ஏதாவது வேண்டி சாப்பிடலாம். என்ன எங்கேயும் என்ன ஐஸ்கிரீம் தானே?
பேக்கில் போடுவோமா இதை? இதை இதை
அதெல்லாம் பேக்கில் போடுங்க. போட்டு வச்சுட்டு எப்படி என்ன சாப்பிட போகிறீங்க?
அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம்.
அச்சா okay, you take it. Which one you want?
இல்லைம்மா வேணும்.
சனம் சனமெல்லாம் பாருங்க வேணும்.
அங்கே வெளியே இந்த ஐஸ்கிரீம் இருந்தது அப்பா, அந்த ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போமா?
ஓ அது வேணும், கோன் ஐஸ் வேண்டி குடிப்போம்.
போன் ஐஸ்கிரீம் வாங்குவோம்பா. அங்கே இருக்கு வேன்ல வேன்ல வர.
என்னண்டா நண்பர்களே, பாம்பு பார்க்க வந்து நாங்கள் வந்த இடத்துல பெருசாக ஒன்றும் திருப்தி இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் நாங்கள் வந்து அதாவது இந்த சீசன் முடிகிற நேரம் தானே.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இப்போ அதனால இங்கே வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் எம்டியாக தான் இருக்குது. பழங்கள் ப பறிக்கிற இடங்கள் அதெல்லாம் வந்து வெறும் செடி தான் நிற்கிது. வெங்க டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கூட்டி கொண்டு வந்து நாங்கள். ஆனால் சரியான நேரங்களில் வரணும். அதை வடிவ நெட்டு எல்லாம் பார்த்து என்ன பார்த்து சரியாக புக் பண்ணி போட்டு நாங்கள் வந்தோம்னா சரியாக நாங்கள் பார்க்கலாம்.
ம்
என்ன மாதிரி நீங்கள் என்ஜாய் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டீங்களா
என்ஜாயே பண்ணவே இல்லை, அவ்வளோ வெயில்.
இல்லையா? இல்லையா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டீங்களா நீங்கள்?
ம்
என்ன பார்த்துனீங்க பிள்ளை? என்ன பார்த்துனீங்க? பாருங்க, ரெண்டு ஐஸ்கிரீம் பண்ணி அடிபடுது. ம் அவ்வளோ அவ்வளோ வெயில் வெயில் கொளுத்துது.
அவ்வளோ வெயில்.
ஓகே, என்னண்டா
ஆறு வெங்காயம் டூ பவுண்ட்.
ம் வேறு
மற்றபடி ஃப்ரூட்ஸ் ஃப்ரீ தானே?
ஓ என்ன மொத்தமாக எவ்வளோ இதுக்கெல்லாம் வந்து போடுவதுக்கு இப்போ?
Eleven plus யா, பதினோரு பவுண்டும் என்ட்ரன்ஸ் என்ட்ரி ஃபீஸ் வந்து பதினோரு பவுண்ட்.
Entrance fees. ஓகே, ஸ்ட்ராபெரி பறிக்கிறேன்டா
ஸ்ட்ராபெரிக்கு வந்து அதை ப்ரீ புக்கிங் பண்ணுவோம், அதை வேறு சார்ஜஸ்.
அது ஆன்லைனில் தான் புக் பண்ணிட்டு வரணும்.
ஆன்லைன் தான் புக் பண்ணணும்.
இப்போ ஸ்ட்ராபெரி பறிக்கணும்னு கண்டிப்பாக வந்த, அதாவது ஸ்ட்ராபெரி தான் பறிக்கணும் அப்படின்ட்டு ஸ்பெசிஃபிக்காக வரணுமெண்டா கண்டிப்பாக அதை நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு தான் வரணும். இந்த இடம் எங்கே இருக்குன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ வர்றது இது வந்து வேஸ்ட். இனி அடுத்த சம்மர் ஹாலிடேக்கு தான் அது பெட்டராக இருக்கும். என்ன ஏன்னா இனி சும்மா இதில் வந்து ஒன்றும் பார்க்குறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை.
ம் ஆ அவ சொன்னவ இல்லை. ஓகே.
இது என்னுடைய க த தனிப்பட்ட ஒப்பீனியன். வந்து வந்து பார்க்குறதே சும்மா பார்த்துட்டு போகலாம். வெறும் நிலத்தை பார்த்துட்டு இப்படி போகலாம், வெறும் செடி கொடிகளை பார்த்துட்டு போகலாம்.
ம்
ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க சொல்ல வேண்டிய சொல்லிடுவோம்மா? என்ன சொல்லுவோம்?
ம் சொல்லுங்க சொல்லுங்க. ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
வணக்கம்,
வணக்கம்.
ஹாய்
பாய்.
பாய்.
வணக்கம், நான் லியா தான். யூகேல இருக்கேன், ஆனா தமிழ் தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
ஆப்பிளா?
லேசா ஹமர் சிரிச்சுட்டு பேசுவேன், பார்த்தவங்களாம் இந்த புள்ள சூப்பர்னு கேவலமா சொல்வாங்க. கொஞ்சம் கியூட்டா இருக்கேன், கொஞ்சம் சிரிப்பு கூட மனசுக்குள்ள நெருங்கிடுவேன். நீங்க தூரத்துல இருந்தாலும் கூட. LiyaFromUK, உங்கள் யூடியூப் ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, நான் மிஸ் ஆகாம எல்லாமே ரெடி.